அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் Tnpsc இன்றைக்கி வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை பற்றி தான் நான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, எல்லாரும் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த இந்த குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட்டு முடிஞ்சு, ஆனால் group two A non interview போஸ்ட்டோடைய எந்த கவுன்சிலிங்கும் வராமல் இருக்குது, அது ஏன்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது இன்றைக்கி மதியம் பார்த்தீங்கன்னா நியூஸில் எல்லாம் ஒரு ஒரு மிக முக்கியமான குரூப் டூவை பற்றி ஒரு மேட்ரு போய்கிட்டு இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணும்போது interview post, non interview post ரெண்டுமே அப்படின்னு ஃபில்லப் பண்ணுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு தேர்வு ச அதை சூஸ் பண்ணவங்க சில வந்து அவங்க வந்து அந்த குவாலிஃபை இல்லாமல் இருந்தனால அவங்கள வந்து அந்த வேக்கண்ட்டு ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. அதனால் மீண்டும் அந்த குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட்டில் எவ்வளோ வேக்கண்ட் ஃபில்லப் பண்ணாமல் இருக்கோ அந்த வேக்கண்ட்டை இது வரைக்கும் எடுத்தது போக அடுத்த ரேங்க் லிஸ்ட்டில் உள்ளவங்கள வச்சு அதை ஃபில்லப் பண்ணிட்டு தான் அடுத்து நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான இது வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது நியூஸ் செவனில் எல்லாமே வந்து நியூஸ் வந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அதை உண்மைப்படுத்தும் விதமாக Tnpsc இன்றைக்கி வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னா, நூற்றி அறுபத்தி ஓரு காலி பணியிடங்கள் நிரப்ப ரெண்டு கட்டங்களாக கவுன்சிலிங் வச்சு இன்டர்வியூ வச்சு இந்த போஸ்டிங்கை ஃபில்லப் பண்ணாங்க. ஆனால் சில இருபத்தி ஒம்பது போஸ்ட்டு மட்டும் ஃபில்லப் ஆகாமல் அப்படியே ஃபில்லப் ஆகாமல் அப்படி இருக்குது. அதை என்ன பண்ணுறாங்கன்னா, இறுதி கட்டமாக நேர்முக தேர்வில் வாங்கின மார்க்கு அதைப்படி இருபத்தி ஒம்பது காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கு மீண்டும் வந்து ஒரு நேர்முக தேர்வை வந்து அவங்க வைக்கிறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இருபத்தி ஒம்பது காலி பணியிடங்களுக்காக மேற்குறிப்பிட்ட தேர்வர்கள் அவங்களுடைய விருப்பத்தை விருப்பத்தினை வந்து தெரிவிக்கிறதுக்கு ஒரு மூணு நாள் வழங்கப்படும் தெரிவிக்கிறாங்க. தகுதியான நபர்களுக்கு விருப்பம் தொடர்பான தகவல் அவங்க பதிவு செய்யப்பட்ட மின்னஞ்சல் மற்றும் செல்ஃபோனுக்கு வழங்கப்படுங்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நேர்முக தேர்வு அல்லாத பதவிகளுக்கு மதிப்பெண் மற்றும் தரவரிசையை இறுதிக்கட்ட நேர்முகத் தேர்வு ஏப்ரல் ரெண்டாம் வாரத்திற்குள் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இருபத்தி ஒம்பது கழி கழி காலி பணியிடம் வந்து யாருக்கு தகுதி இருக்கோ அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து இதை வந்து யாருக்கு தகுதி இருக்கோ அவங்களுக்கு வந்து இதை வந்து வழங்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க என்ன அப்படின்னா, இந்த இருபத்தி ஒம்பது காலி பணியிடத்துக்கு மட்டும் அவங்க இன்னும் ஒரு நேர்முக தேர்வை வைக்க போகிறாங்க. அந்த நேர்முக தேர்வுக்கு யாரெல்லாம் தகுதியாக இருக்காங்களோ அவங்களுக்கு டிஎன்பிஎஸ்சியை பர்சனலாக இமெயில்லையோ இல்லை அவங்களுடைய செல்ஃபோனோ அவங்கள மட்டும் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்க பதிவு பண்ண பிறகு அவங்க விருப்பத்தை அவங்க வந்து பதிவு பண்ண பிறகு அந்த இதுக்கு வந்து அவங்க வந்து இது இன்டர்வியூ வச்சு ஃபில்லப் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு தான் நேர்முக தேர்வு அல்லாத பதவிகளுக்கு அவங்களுடைய மார்க் லிஸ்ட்டும் அவங்களுடைய சீனியாரிட்டி லிஸ்ட்டும் வெளிவரும். ஏப்ரல் ரெண்டாம் கட்ட ஏப்ரல் இரண்டாம் வாரத்திற்குள்ளே வெளிவரும் அப்படின்னு T N P S C சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு. Thank you.